உங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல யாரு கிடைச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த நேரத்துல நான் ஒரு அதிசயத்தை இந்த இடத்துல உங்க முன்னாடி காமிக்க போறேன். அதிசயத்தை காமிக்க போறேன் அப்படின்னா, வாழ்க்கையிலேயே முதல் முறையா என்னுடைய வாழ்க்கையில வளர்ந்து வந்த பாதையில ஒவ்வொருத்தருடைய சாதனைகளும் நிறைய இருக்கும். அதுல இன்னைக்கு சிறு வயசுல 13 வயசுல நம்ம அந்த ஜோதிட துறைக்கு வந்து ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு குருட்டு கிளியை வச்சு ஜாதகம் பார்த்துருக்கேன். 3 வருஷமா ரெண்டு கண்ணும் தெரியாத குருட்டு கிளி. அது எப்படி ஒரு விஷயம் பாருங்க. ஒரு வயசானவர் எனக்கு மாமா ஆகிறாரு. அவருக்கு தொழில் அதான் தெரியும். அந்த காலத்துல பெரிய ஜோதிடர்கள்னா பெரிய பெரிய மகான்கள் தான் ஜாதகத்தை கணிப்பாங்க. ஒரு ஏழப்பட்ட மக்கள் எல்லாம் கிளி ஜோசியம் பார்ப்பாங்க. எங்களுக்கு இந்த கிளி ஜோசியம் என்ன பண்ணுது கேட்டீங்கன்னா, பல உயிர்களை காப்பாற்றி விடுது. அது எப்படின்னா, இன்னைக்கு வந்து எப்படி வேணாலும் மாறி இருக்கலாம். ஒரு காலத்துல ஆருட பிரசன்னம் அப்படின்னா கிளி ஆருடம் அப்படிங்கிறது ஒரு பிரசன்னம். ஒருத்தர் தற்கொலை பண்றதுக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது இனி நம்ம குடும்பம் சரியில்லை, குழந்தை சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை, இனி நம்ம பிறந்து வளர்ந்து என்ன பண்ண போறோம், நாம் இந்த பூமியில இருக்க வேண்டாம்னு சொல்லி மனநல பாதிக்கப்பட்டு ட்ரெயின் வரும்போது இவர் போய் ட்ரெயின் பக்கத்துல போயிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த நேரத்துல ஒரு மத்தியான நேரத்துல ஒரு மலையா ஒரு மரத்தடியில ஒரு கிளி ஜோசியர் உட்கார்ந்துருக்காரு. இவருக்கு என்ன எண்ணம் தோணுதுன்னா, நம்ம சாக போறோம், போறதுக்கு முன்னாடி இந்த கிளி ஜோசியத்தை பாஸ் கிட்ட என்ன அப்படின்னு. அந்த கிளி ஜோசியத்துக்கு அவர் ஏதோ ஒரு தட்சணை வச்சு அந்த கிளி ஜோசியத்தை பாக்குறாரு. அதுல வந்து ஒரு கிளி வந்து சீட்டை எடுக்குது. அந்த சீட்டை எடுக்கும் போது பக்கத்து குடும்பமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ராமர் வனவாசம் போயிட்டு வந்து பட்டாபிஷேகம் பண்ண ஒரு சீட்டு ஒண்ணு அதுல சாமி படம் வருது. ராமர், லட்சுமணர், அனுமார் எல்லாரும் வந்து இழந்ததெல்லாம் மீண்டும் பெற்று ராமர் பட்டாபிஷேகத்துடைய படம் வருது. அந்த ஜோசியர் சொல்றாரு, இன்னும் 2 நாள் கழிந்து விட்டால் உன்னுடைய மனைவி, குழந்தை, குடும்பம் எல்லாம் சேர்ந்து இழந்ததெல்லாம் மீண்டும் வந்து நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு. உடனே சொன்ன உடனே அவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, சாக போற எண்ணத்தை மறந்துட்டார். இந்த 2 நாள்ல என்னோட மனைவி வந்து சேர போவதில்லை, என் குழந்தையெல்லாம் என்னை வந்து பார்க்க போவதில்லை, அப்ப நான் எதுக்கு இப்ப ரயில்ல விழுகணும், இந்த பச்சை சாஸ்திரத்துல நம்பி திரும்பி வீட்டுக்கு வந்துட்டார். இங்க ஜாதகத்தை கிடைச்ச ஒரு பலன் சொல்ல, ஒரு கிளி ஜோசியத்துல ஒரு உயிரை காப்பாத்திருக்குது. கரெக்டா இல்லையா?
அப்போ அந்த கிளி ஜோசியம் அடிப்படையில இருந்து 13 வயசுல இருந்து இன்னைக்கு 43 வருஷம் ஆகுதுங்க. 30 வருஷமா அந்த துறையில இருக்கும். அதுல 30 வருஷமா இருந்த துறையில சுபமாரிமுத்துன்னு சொல்லி இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஜோதிடம் பார்த்து எல்லா மக்களுக்கும் நம்மளால முடிஞ்ச உதவி செய்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஒரு அறிமுகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு 2 குழந்தைகள், எனக்கு 2 பசங்க, ஒண்ணு பிரவீன்குமார், ஒண்ணு விஷ்ணு. இதுல இந்த குரு இதுல வந்து அவர் வந்து என்னுடைய மகன் இந்த இடத்துக்கு வந்துட்டார். அதை முதல் முதல்ல உலகத்துல இங்கதான் அரங்கேற்றம் பண்றார் பிரவீன்குமார் ஒரு நிமிஷம். இது என்னுடைய வாரிசு, இவர் என்னுடைய வாரிசு, மூத்த பையன். இன்னொருத்தர் வந்து இளைய பையன் இருக்கார், அவர் ஒரு பிசினஸ் படிக்கிறாரு. இவர் வந்து டைரக்டர் ஆகணும், எடிட்டிங் பண்ணணும், கேமரா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அதில் போய் சேர்ந்துட்டார். அப்பாவுக்கு ஒரு உதவியா இருக்கார், முழு உதவியா இருக்கார். இது என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, நான் இந்த இடத்துல உட்கார்ந்து ஜாதகம் தந்து பார்த்து மக்களுக்கு பரிகாரமா சொல்லக்கூடியத இந்த வயசுல என் மகன் முன்னாடி உட்கார்ந்து பாக்குறாரு இல்லைங்களா, அது எனக்கு கிடைச்ச வெற்றி. நாளைக்கு ஜோதிடத்துல என்னால முடியலைன்னா எங்க அப்பா வந்து எப்படியெல்லாம் ஜாதகம் பார்த்து எத்தனை பேருக்கு நல்ல விஷயத்த சொன்னாரு, அதை நம்ம காப்பாற்றுங்கிற எண்ணம் அவர் வரும் அல்லவா, அதுக்காகவே ஆண்டவர் வர வச்சிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு, அதனால காலையில 6 மணிக்கே நான் தூங்கிட்டு இருக்கிற கேமரா எடுத்துட்டு இங்க வந்து குருவுக்கு ஒரு வணக்கம் சொல்லி அவர் காலையில இருந்து இங்க நின்று எடுத்துக்கிறாரு. அந்த கூட்டத்திலே சொல்லான்ட்டு இருந்தேன். சரி, அது ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால இன்னைக்கு அவர் குருவோட ஆசீர்வாதத்தால என்னுடைய மகனை வந்து இன்னைக்கு வாரிசு பிரவீன்குமார் அவர் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய புண்ணியம் எல்லாம் அந்த குழந்தையோட ஜாதகத்தை நான் பார்த்தேன். எனக்கு ஒரு போட்டோ அனுப்புனாரு. என்ன அனுப்புனாருன்னா, ஒரு 25-30 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் பர்ஸ், ஒரு பர்ஸ்ல ஒரிஜினல் ஐடி, பேன் கார்டு, பணம் கொஞ்சம் என்னென்னமோ பொருள் எல்லாம் வச்சு ஒரு சிகரெட்ல ஏதோ பின்னாடி பாக்கெட்ல வச்சு கீழே போட்டார். அவர் கீழே போட்டு போயிட்டாரு. இவர் பின்னாடியே போயிட்டாரு. இவருக்கு அது கிடைச்சிருக்குது. எண்ணம் என்னன்னா, யாரோ ஒருத்தர் இதை கஷ்டப்பட்டு எங்களோட purse, ID, original passbook, password எல்லாமே இருக்குது, எவ்வளவு தத்தளிப்பாருன்னு சொல்லி அவர் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஐயா இது கீழே கிடந்து கொண்டு போய் கொடுத்தாரு. அப்புறம் அந்த கூப்பிட்டு கேட்டா இது தாலுகா ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த தாலுகா ஆபீஸ்ல போய் அப்படியே கொடுத்துட்டாரு. அப்புறம் அந்த நம்பர் எல்லாம் போட்டு பார்த்து அந்த நம்பரை பிடிச்சி அவரை கூப்பிட்டு கேட்டா கரெக்டா அவர் இழந்தவருக்கு மீண்டும் இவர் மூலியத்துல அவருக்கு அது கரெக்டா போலீஸ் கூப்பிட்டு இவர் தான் உங்களோட பர்சலை எடுத்து வச்சிருந்தாரு, சரியா இருக்குதான்னு பாருங்க அப்படின்னு பார்க்கும்போது சரியா இருக்குதுன்னு. அப்ப அவர் போலீஸ்காரர் முன்னாடி ஒரு இன்ஸ்பெக்டர் நினைக்கிறேன், இன்ஸ்பெக்டரா இன்ஸ்பெக்டர் முன்னாடி இவர் நின்று ஒரு போட்டோ எடுத்து இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனை நின்று முதல் முதல்ல இழந்ததை திருப்பி கொடுத்து வந்திருக்கிறார். அப்ப நான் நினைச்சிட்டேன், நாம் செய்த புண்ணியம் நம்ம குழந்தைகளுக்கு போய் சேரும்னு சொல்லுவாங்க. அவரை எடுத்துட்டு வந்து வீட்டுல வந்து பணத்தை எடுத்துட்டு அந்த காலெல்லாம் தூக்கி போடலாம், ஒரே நிமிஷத்துல போடலாம். அது ஏன் கொண்டு போய் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து அவர் பண்ணார் அப்படின்னு சொன்னால், நாம புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்கா நம்ம குழந்தைகளுக்கு பாஸ் ஆகிட்டே இருக்கு இந்த எண்ணம். அதெல்லாம் ஒரு சில நேரத்துல இது கிடைக்குது, அதனால நம்ம இந்த விஷயத்த சொல்றோம். அப்போ இந்த ஜோதிடத்துறையில 30 ஆண்டு காலம் இந்த ஜோதிடத்துறையில உழைச்சு நிறைய மக்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் செஞ்சதுனால இந்த ஆதிகால பரிகார வகுப்புல சொல்லி ஒன்னொன்னு எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் எடுத்து மக்களுக்கு ஒரு சுவையா ஊட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆதிகால பரிகாரம். இப்ப பாருங்க, அரிசா இருந்தாரு இல்லையா? இப்போ அரிசா இருந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப அவங்க மேல சொல்லிட்டு இருந்தார், என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கலையே நீங்க கவலைப்பட்டிருந்தீங்கன்னா, யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆனா அந்த ஊருக்குள்ள பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வீடுகள்லாம் தெரியாதுங்க, உரமனைகள்லாம் எல்லாரும் இருப்பாங்க, உரமனை வீடெல்லாம் தெரியாது, எனக்கு கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொன்னா, உங்க வீட்டுல கல்யாணம் நடக்க மாட்டேங்குதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, அவங்களோட போய் அந்த ஊருக்குள்ள பத்திரிக்கை வைக்கிறதுக்கு அவங்களோட கூட ஒரு நாள் கூட போயிட்டு வாங்க. கூட போயிட்டு வந்தீங்கன்னா எல்லா வீட்டுலயும் போய் பத்திரிக்கை வச்சு தண்ணி குடிச்சிட்டு டீ சாப்பிட்டு வருவாங்க. அப்ப இந்த கல்யாணம் ஆகாதவங்க கூட போனாங்கன்னா இந்த பக்கம் நிக்கிறவங்க பத்திரிக்கை கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வீட்டு கல்யாணம் நேரத்திலே வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப இவங்களும் நம்ம வீட்டு கல்யாணம் ஆயிடுவாங்க, இவங்களையும் கூட வச்சுக்கலாமா? ஏன் புரியுதா? அவங்க சொல்றது நம்ம வீட்டு கல்யாணம் எல்லாம் குடும்பத்தோட வந்துருக்காங்க பாருங்க. அப்ப இந்த கூட போனாங்கன்னா இவங்களுடைய யோகை இவங்களுக்கு வேலை செய்யும். பூவோட சேர்ந்து நாலு மணக்குங்கிற மாதிரி ஒரு எளிமையான பரிகாரம் இதெல்லாம். அப்போ அந்த கல்யாணம் ஆகாம யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து அவங்களுடைய குடும்பம் அந்த திருமணத்துக்கு கூட போகணும், திருமணத்துக்கு உழைச்சு கொடுக்கணும். அப்பதான் அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய தோஷம் நிவர்த்தியாகும். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு எந்த கிரகம் தாமதமா இருக்குன்னு சொல்லுங்கப்பா. எந்த கிரகம் ஒரு கல்யாணத்துக்கு தாமதமா நடக்குன்னு சொல்லுங்க. சனி, சனி காரணம், ரைட், சனி. அப்புறம் கேது, கேது, அப்புறம்
சுக்கிரன் நீச்சமா போனா,
குரு. சரி
சுக்கிரன் நீச்சமா போனா கூடாது.
சரி ஐயா, நீங்க நல்லா பாருங்க, ஜாதகத்துல எந்த கிரகம் கெட்டுதோ அந்த உறவுகளோட நீங்க தொடர்பு வச்சுட்டீங்கன்னா அந்த கிரகத்துக்கு உயிர் வந்துடும். இப்ப அத்தை தான் மூத்த சகோதரியா? என்னங்க, அத்தை மூத்த சகோதரி சுக்கிரன் இல்லாம? சுக்கிரன் மூத்த சகோதரி தானே, சுக்கிரன் அத்தை தானே. அத்தையோட உறவு நம்மளுக்கு வேணும்னா ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சுக்கிரன் வேலை செய்வாங்க.
புரிஞ்சுங்களா? அத்தை வீட்டுக்கு போய் அத்தை நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா, ஏன் உடம்பெல்லாம் இழைச்சு போச்சுன்னு கேட்டீங்கன்னா அவங்க மனசு இழகிருச்சுனாலே உங்க ஜாதகத்துல அத்தைங்கிற சுத்துற அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சு பாருங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போகும்போது அவங்களுக்கு தடையே எதுவும் வராது. அப்ப எந்த கிரகம் கெட்டிருக்குதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை நீங்க இயக்கணும். இப்போ 9 கிரகத்தை நீங்க இயக்கலாமா? இன்னைக்கு 9 கிரகத்தை இயக்கலாம். ஒரு நாள் வாழ்க்கையில எழுதாதீங்க. ஒரு நாள் வாழ்க்கையில நவகிரக கோயிலுக்கு போனீங்கன்னா எங்க கும்பகோணம் என்ன கிழமை போனாலும் பிரச்சனை இல்லை. அந்த கோயில்ல ஒரு தேங்காய் உடச்சு சாமி விட்டு அந்த சாமியோட பார்வையில வெளியே போய் உன்னோட மண்ணை நான் எடுத்துட்டு போறேன், எனக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்லி அந்த மண்ணை எடுத்து சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணி அந்த மண்ணை எடுத்துக்கங்க. சூரியனார் கோயிலையும் மண் எடுங்க, சந்திரனார் கோயிலையும் மண் எடுங்க, செவ்வாய் பகவான் கோயிலையும் மண் எடுங்க. எல்லாமே தெய்வத்தை கேட்டு 9 நவகிரகத்தினுடைய மண்ணை நீங்க எடுத்துருங்க. வீட்டுல வந்து ஒரு மண் கலையத்துல அதை போட்டு 9 கிரகத்தினுடைய மண்ணை போட்டு உங்க குலதெய்வ கோயில மண் எடுத்துட்டு வந்து அந்த கலசம் போட்டு, அதுக்கப்புறம் ஒரு காப்பர் தகடு இல்லாட்டி வெள்ளி தகடு வாங்கி உங்க ஜாதக கட்டத்தை அதை எழுதி உங்க வேதப்பத்தில எழுதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்துல இருக்குதோ எழுதி நீங்க அந்த 9 நவகிரகத்தினுடைய மண்ணுக்குள்ள அந்த கலசத்துல வச்சு இதுக்கு மேல நீங்க தேங்காய் வச்சு டெய்லி அதுக்கு பூஜை பண்ணுங்க. நவகிரக தோஷம் கிடையாது. சரியா? இப்ப நீங்க 9 நவகிரக கோயிலுக்கு அடிக்கடி போக முடியாது. உங்க ஜாதகம்.